பதினான்கு ஆண்டுகள் உறங்கி போரில் வெற்றி பெற உதவிய லட்சுமணனின் மனைவி ஊர்மிளா தேவியின் கதையை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம் வாருங்கள். ராமன் சீதையின் வனவாசத்தின் போது அவர்களது பாதுகாப்பு அரணாக விளங்கியவர் அவரது தம்பி லட்சுமணன். இதற்கு மிக முக்கியம் லட்சுமணனின் மனைவி ஊர்மிளா தேவியின் பவித்திரமான அன்பு. பதினான்கு ஆண்டுகள் ஒரு நொடி கூட உறங்காமல் லட்சுமணன் இருக்க தூக்கத்தின் கடவுளாக இருக்கும் நித்திரா தேவியிடம் ஊர்மிளா வேண்டினாள். ஆனால் அதற்கு நித்திராதேவி அனுமதிக்கவில்லை. அப்போது ஊர்மிளா தன் கணவர் கடமையில் எந்த ஒரு தடங்கலும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவரின் தூக்கத்தையும் சேர்த்து நானே உறங்குவதற்கான வரத்தை எனக்கு அருளுங்கள் என்று வரம் பெற்றாள். தூங்குவது பெரிய தியாகமா என்று பலர் நம்மில் நினைப்போம். ஆனால் பதினான்கு ஆண்டு காலம் லட்சுமணனின் தூக்கத்தையும் சேர்த்து தூங்குவது சாதாரண விஷயம் அல்ல, அதுவும் உணவின்றி. இதனால் அவளுடைய ஆரோக்கியம் மிகவும் பலவீனம் அடையும் என்று பொருட்படுத்தாமல் இந்த தியாகத்தை செய்ய துணிந்தாள். ராவணனை அழிக்க வேண்டுமானால் அதற்கு முன் அவன் மகன் இந்திரஜித்தை வதைப்பது மிகவும் அவசியம். ஆனால் ராமனால் இந்திரஜித்தை வதைக்க முடியாத நிலை இருந்தது. அதற்கு காரணம் அவன் வாங்கிய வரம். எவன் ஒருவன் பதினான்கு ஆண்டு காலம் தூங்காமல் இருக்கிறானோ அவரின் கையால் தான் தன் மரணம் நிகழ வேண்டும் என்ற வரத்தை இந்திரஜித் பெற்றிருந்தான். அதனால் பதினான்கு ஆண்டு காலம் உறங்காமல் இருக்கும் லட்சுமணன் அவரை வதைத்து ராமனுக்கு மிக பெரிய வெற்றியை பெற்று தந்தார். லட்சுமணனின் தியாகத்தை நினைத்து பார்க்கின்ற அளவிற்கு ஊர்மிளா தேவியின் தியாகத்தை யாரும் நினைத்து பார்ப்பதில்லை.